ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள் வரிசையில பிரதமரின் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் குறித்த இரண்டாவது பகுதி இடம்பெறுகிறது. இந்த திட்டம் குறித்து நம்மிடையே பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் பொருளாதார நிபுணர் டாக்டர் கௌரி ராமச்சந்திரன். வணக்கம் மேம். இந்நிகழ்ச்சியின் முதல் பகுதியில முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தின் முக்கியத்துவம், எந்த பிரிவினர் இந்த திட்டத்தின் கீழே கடன் பெறலாம், இதனை வழங்கும் வங்கிகள் குறித்த விவரங்கள், இதற்கு விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இப்ப அடுத்ததா முத்ரா வங்கி கடன் திட்டத்துல உள்ள பிரிவுகள் என்னென்ன மேம்? அந்த பிரிவுகளின் கீழே வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு எவ்வளவு மேம்?
ஒரு 3 பிரிவுகள் கொண்டு வந்திருக்காங்க. சிஷு, கிஷோர், தருண், அப்புறம் இப்போ தருண் ப்ளஸ்னு ஒன்று. ஸோ அந்த 3 பிரிவுக்குள்ள எல்லாத்துலேயும் நிராகரிக்கப்பட்டவங்க கூட எடுக்கிற மாதிரி ஒரு 50,000க்குள்ளே உள்ள லோன் பிரிவு தான் வந்து இந்த சிஷு அப்படிங்கிற கேட்டகரி கீழே வரும். அடுத்தது கிஷோருங்கிறது வந்து 50,000லேருந்து 5 லட்சம் வரைக்கும், தருண்ன்ற கேட்டகரி 5 லட்சத்துலேருந்து இந்த 10 லட்சம் உச்ச வரம்பு கொடுத்துருக்கு. அவங்க அப்ளிகேஷன் கொடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி வரும்போது அது என்ன எலிஜிபிலிட்டி கிடைக்கிறதோ அது பிரகாரம் அவங்க வந்து அதை சாங்ஷன் பண்ணுவாங்க. இந்த சிஷுங்கிற அந்த 50,000 கொடுத்தது இது எப்போ ரொம்ப கேப்சர் ஆச்சுன்னா, தோ இந்த ஸ்கீம் 2015 வந்தபோது கூட இதை மக்கள் உணர ஆரம்பித்தது கோவிட் வந்த பிறகு.
ஆமா.
இதில் ஓப்பன் பண்ண அத்தனை பேருக்கும் 5,000 ரூபாய் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த சிஷு கீழே உள்ள 50,000 உள்ள கடன் வாங்கினவங்களுக்கு அவங்கள ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நாளைத்துக்குங்கிற அவங்களுக்கு சேவிங்கே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற வரதை வச்சு அவங்க பண்ணிட்டு இருக்கிற போது அவங்களுக்கெல்லாம் 5,000 ருபீஸ் இந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ தான் ஓஹோ நம்ம இந்த முத்ராவில் சிஷுவில் சேர்ந்துருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறமா என்ரோல்மெண்ட்டு எக்கச்சக்கமாக அதிகரிச்சிச்சு. ஸோ அது அந்த மாதிரி அவங்களுக்கு ஏன் அந்த 50,000 கொடுக்குறாங்க, ஒரு ஆள் ஒரு 50,000 ரூபா வாங்குறாங்கன்னா, இது இந்த லோன் ரீபேமெண்ட் டென்யூர்னு ஒன்று இருக்குது. ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் இந்த சிஷு 50,000 லோன் எடுக்கிறவங்க. அதுக்கு அடுத்த உள்ள கிஷோர் அண்ட் தருண்காரங்க 7 வருஷம் வரைக்கும், அப் டு 7 இயர்ஸ் வரைக்கும் அவங்க எடுக்கலாம். அவங்க அவங்களோட ரீபேமெண்ட்டை வச்சு அவங்க போடுவாங்க. 7 வருஷம் கொடுக்கணும், ஏன் 5 வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு நாளைக்கே அவங்க வந்து விற்கிறதுல ஒரு 500 ரூபாய் சேர்க்க முடியுமா, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா அவங்களால ரீபே பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்து அந்த ரீபேமெண்ட் ஷெட்யூலை அவங்க டிசைட் பண்ணுறாங்க. 1000 ரூபானா ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா, 4 வருஷத்துக்கு 48,000 ரூபா. அதனால தான் 5 வருஷங்கிற ஒரு கேட்டகரியை அவங்க வச்சாங்க. ஏதாவது இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுனாலும் 1000 ரூபா ரிட்டர்ன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த 50,000 ரூபா சாங்ஷன். 50,000 அவங்களால ரீபே பண்ண முடியாதுன்னா 30,000, 25,000 எப்படின்னா கொடுப்பாங்க. எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் யார் எடுத்துகிட்டு அதை வந்து ரீபேமெண்ட் அழகாக செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ் லோன், எக்யூப்மெண்ட் லோன் ஆட்டம் அவங்க இந்த நீ எடுத்து கொடுத்து முடிச்சுட்டு நீ வாங்க அடுத்தது அப்ளிகேஷன் போட உனக்கு இன்னொரு ஒரு 50,000 கொடுக்குறேன். ஸோ அதனால் அது வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட், ஒர்க்கிங் கேபிட்டல் சுழற்சி.
அந்த இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது எந்த நிறுவனமாக இருந்தாலும், அது பெரிய நிறுவனம் தான் இல்லை, சிறிய நிறுவனங்களுக்கும் அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் தேவை.
ஆமா.
இதெல்லாம் அவங்க மணி லெண்டர்கிட்டேருந்தும் இந்த ப்ரைவேட்டாக ஒரு இருக்கிறவங்க கிட்டேருந்து காப்பாற்றி இதில் கொண்டு வரதுக்காக இதை செஞ்சுருக்கிறது. சிஷு லோன் ரொம்ப வரவேற்பு இதில்.
மேம், அந்த சிஷு லோன் முடிச்ச பிறகு தான் கிஷோர் வர முடியுமா? கிஷோர் முடிச்சு தான் தருண், அந்த மாதிரி ஏதாவது கேட்டகரியா? இல்லை டைரக்டாகவே நம்ம ஒரு ஒரு கேட்டகரியில் உள்ளே போயிடலாமா?
அது வந்து நம்ம அந்த எம்எஸ்எம்இயில் வந்து வரம்பு இருக்குல்ல, மைக்ரோ யூனிட்ஸுங்கிறது அப் டு இத்தனை க்ரோர் டேர்ன் ஓவர் பேசிஸில் மைக்ரோ எம்எஸ்எம்இயோட டெஃபினேஷன் இருக்குது.
ஆ.
அந்த டெஃபினேஷன் உங்கள் டேர்ன் ஓவர் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க இல்லை, அதை வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சிஷு எடுத்துகிட்டு நாளைக்கு கிஷோர் போகணும், நாளைக்கு தருண் போகணும்லாம் கிடையாது. ஏன்னா direct persons for Tarun, Tarun ப்ளஸ்க்கே போகிறாங்க.
okay. ஓகே.
அதனால் நான் இப்போ ஆல்ரெடி 10 கோடி நான் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நான் தாராளமாக டைரெக்டாக தருண்லேயே அப்ளை பண்ணிடலாம்.
இது எந்த பிரிவின் கீழ் கடன் உதவி பெறுவதற்கான விண்ணப்பங்கள் அதிகம் கோரப்படுகிறது மேம்?
நிறைய விண்ணப்பங்கள் வந்து இனிஷியலாக செல்ஃப் ஹெல்ப் குரூப்லேருந்தும் உமன் குரூப் அவங்கக்கிட்டேருந்தும் நிறையா வர ஆரம்பிச்சுது. அவங்க மெயினாக இந்த சிஷு கேட்டகரியில் தான் நிறையா அப்ளிகேஷன்ஸ் வந்தது. ஆனால் அந்த சிஷு கேட்டகரியில் டிஸ்பர்ஸ் பண்ணுறதுக்கு பேங்க் கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. ஏன்னா இவங்களுக்கு எந்த விதமான பின்புலனும் இல்லை, எதுவும் கொலாட்ரலும் இல்லை, இவங்களை நம்பி கொடுத்தா அது பாட்டுக்கு வாரா கடன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் காஷனோடு தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
இல்ல.
ஆனால் அது வரவேற்பு அதிகமாச்சு. அதில் பொறுப்பாக இருந்து ரிட்டர்ன் பண்ணக்கூடியவங்க விமன் கேட்டகரி. இது நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்கும். கேட்டகரி இன் the sense யார் யார்கிட்டேருந்து அப்ளிகேஷன் வந்திருக்கு, அதாவது சிஷு எவ்வளோ, கிஷோர், தருண் 3, அந்த 3 பிரிவுக்கு கீழே மொத்த அப்ளிகேஷன் மென் கீழே வந்திருக்கா.
ம்.
அதுக்கப்புறமா வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அப்புறமா ஸ்கில்டு, அன்ஸ்கில்டு, இந்த மாதிரி எந்தெந்த பர்சன் கீழே எந்த கேட்டகரி கீழே லோன் அப்ளிகேஷன் வந்திருக்கு, எவ்வளோ லோன் அமௌண்ட் சேங்ஷன் ஆயிருக்கு, எவ்வளோ லோன் அமௌண்ட் டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு. எல்லோரும் கேட்பாங்க, சேங்ஷன் ஆனால் அந்த அமௌண்ட்டை கொடுத்துடணும் தானே, ஏன் டிஸ்பர்ஸ் இல்லை டிஃப்ரென்ஸ் காட்டுது அப்படின்வாங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் இதெல்லாம் ஆன்லைன் அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷனில் நம்ம எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறோம். அனுப்பிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து லோன் திரும்பி அவங்க சேங்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரிஜினல் ஒரு ஜெராக்ஸ் காப்பி அட்டஸ்ட் பண்ணினதை கேட்பாங்க. அதை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அந்த கிரெடிட் அப்ரைசலில் நேராக போய் சிலர் விசிட் பண்ணுவாங்க. இவங்க சொன்னதுக்கு மாறுதலாக சில எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப பழுதடைஞ்சு பார்த்துருந்து அதுக்கு அவங்க போட்டிருந்த ரிப்போர்ட்டில் போட்ட அமௌண்ட்டும் அதுவும் டேலி ஆகலைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஸோ அதனால் சேங்ஷன் அமௌண்ட்டும் டிஸ்பர்ஸ் அமௌண்ட்டும் மாறத்துக்கு சான்ஸ் உண்டு.
ஓ.
அதுதான் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் உண்டு. சில சமயம் நாங்கள் கொடுக்குறேன் சொல்லி சில டாக்குமெண்ட்டை கொடுக்காத இருப்பாங்க, அதுக்காக கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க சேங்ஷன் அமௌண்ட்டை. அந்த ஆவணங்களை சமர்ப்பிச்சக்கப்புறமா அதை அவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி.
இந்த முத்ரா வங்கி கடன் திட்டத்தை புதிதாக தொழில் தொடங்கும் ஒருவர் பெற முடியுமா? அல்லது முன்பே ஒரு தொழிலை செய்து வரும் ஒருவர் வந்து தனது தொழிலை மேம்படுத்தும் வகையில மட்டுமே பெற முடியுமா மேம்?
இது முன்னாடி சொன்னால் போல் நம்ம வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி, யாருக்கெல்லாம் லோனே கிடைக்காத சூழலில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கணுங்கிற நோக்கம் இருக்குது. ஆனாலும் பேங்க்கும் இவங்க யார் யார் மூலமாக நம்ம எந்த நிறுவனங்கள் மூலமாக கொடுக்குறோமோ அவங்களும் நஷ்டத்தில் போகக்கூடாது, கடனை வாங்கணும். இப்போ நம்ம மற்ற இதில் கிரெடிட் கார்டெலாம் இன்றைக்கி பேமெண்ட் பண்ணலன்னா அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தோடு வந்து ஏதோ பண்ணுறாங்க, கிரெடிட் கார்டை சீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாமோ வழி நடக்கிறது. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு சோஷியல் வெல்ஃபேர் மெஷராக செய்யும்பொழுது அது செய்ய முடியாது. அதனால் இது வந்து எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்க்கு அவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் நியூ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்களையும் என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நியூ பிஸ்னஸ்க்கும் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி அது வந்து அவங்க க்ரெடிட் லிமிட்லாம், க்ரெடிட் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களாங்கிறதெல்லாம் பார்த்து அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மூலமாக ஒரு 6 மாதத்துக்கு அவங்களை கண்காணிச்சுட்டு இருந்துட்டு லோன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது மால் ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா சீஸ் பண்ணிடுறதுக்கு. அது ஒன்று தான் அந்த நியூ லோனில் கொஞ்சம் காஷியஸாக கொடுக்கணும். லைசன்ஸு அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
முத்ரா வங்கிக் கடனை பெறுவதற்கு எப்படி மேம் விண்ணப்பிக்கணும்?
நான் போய் எங்கள் பேங்க்கில் கேட்டோம், அந்த முத்ரா கவுண்டர் இருக்குது, அங்கே போய் கேளுங்கன்னுவாங்க. அங்கே ஒருத்தவங்க இருப்பாங்க, இல்லாதே இருப்பாங்க. ஏன்னா அது வந்து 24 hours, I mean full banking working hours ஒரு ஆள் இருக்கணுங்கிறது இல்லை. யாராவது ஒரு வேறு லோன் பார்க்குறவங்களே அதையும் பார்த்துட்டு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் உங்களோட தான் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அப்புறமா அப்ளை பண்ணுங்கள் கொடுக்குறோன்னுவாங்க. அப்புறமா போயிடுவோம். அது வந்து ஒரு என்கரேஜிங்காக அவங்களுக்கு இருக்காது. ஆனால் சில பேங்க்லலாம் வந்து மே ஹெல்ப் யூன்னு போட்டு ஒரு கவுண்டர் போட்டு அங்கே வந்து நீங்கள் முத்ரா லோனா என்னென்ன கட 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 கடன்னு அவங்க ஒரு தமிழில் என்னென்ன லாங்குவேஜில் வேணுமோ அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி அந்த லாங்குவேஜில் ஸ்லிப்பை கொடுத்துட்டு இதெல்லாம் கொண்டு வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் நாங்களே அதை சாஃப்ட் காப்பி எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறோன்ற அளவில் செய்கிறாங்க. சில பேர் நீங்கள் இதெல்லாம் சாஃப்ட் காப்பியாக கொண்டு வாங்க, நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விதத்தில் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு நம்ம லெவல்லையுமே அவங்கக்கிட்ட போய் நீ இதை கொண்டு வந்தியா அதை கொண்டு வந்தியான்னு அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம டிலே பண்ணாத ஃபஸ்ட்டு எந்த பேங்க் நல்லா கொடுக்குறதுங்கிறத ஆன்லைனில் செக்ஸ் பார்த்து எடுத்து வச்சுட்டணும். அடுத்தது மைக்ரோ ஃபைனான்ஸ் யூனிட் நம்ம ஏரியா கிட்டே இருந்து யாராவது செய்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே அப்ரோச் பண்ணால் நம்ம அடுத்தது அடுத்த விட்டு போன டாக்குமெண்ட் இருந்தாலும் கொடுத்து ஃபாலோ பண்ணுறது அதுவும் ஈஸியாக இருக்கும். அங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது NBFC branch மூலமாகவும் செஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதில் வாங்க போகிறோங்கிறத நம்ம டிசைட் பண்ணிட்டா நம்மளுக்கு நல்லது இது. அப்போ நம்ம ஒரு தொழிலை தொடங்கி எங்கே லோன் வாங்கும் போகும்போது அதையும் பார்த்து வச்சு அந்த ஐடென்டிஃபையிங் is first job. அது செஞ்சு முடிச்சிங்கன்னா நீங்கள் என்ன அவங்க டாக்குமெண்ட் கேட்குறாங்கங்கிறது தெரிஞ்சுன்றீங்க. ஆன்லைன்லேயும் க்ளீனாக டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. மோஸ்ட்லி நம்ம ரெகுலர் இண்டிவிஜுவலுக்கு என்னென்ன கேஒய்சிங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. அதை தாண்டி நம்ம பிஸ்னஸுக்கு அது தெரிஞ்சிருக்க மாட்டோம், அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்திருக்க மாட்டோம். உத்தியோக ஆதாரில் போய் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப ஈஸி. இதே டாக்குமெண்ட்ஸை கொடுத்தா அவங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. இமெயிலே ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரத்தில் அந்த உத்தியோக ஆதாரோட ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்துடும். ஸோ இதெல்லாம் ப்ரையர் நம்மளே நம்ம இந்த டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுட்டா அதுக்கு அடுத்தது பிஸ்னஸ் ப்ரூஃப் தான் நமக்கு மெயினாக இருக்கிறது. இல்லைங்க நாங்கள் எங்கள் வீட்டிலே தான் செய்கிறோங்க, அதனால் எங்களுக்கு வந்து இதே தான் அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்வாங்க. சில பேர் வந்து ரெண்டுத்துக்கும் சேம் அஸ் அபவ்னு போட்டாக்க ஒத்துப்பாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறது தனியாக காட்டுன்னுவாங்க. ஸோ அதனால் ஒரு சப் மீட்டர் ஒன்று எடுத்து, இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. நமக்கு லோன் வரணும், நாளடைவில் நம்ம பிஸ்னஸை விரிவுபடுத்தணும்னா ஒரு சப் மீட்டரை வாங்கி அதில் போட்டு இபிலேருந்து அதுக்கு தனி நீங்கள் வந்து என்ன நிறுவனம் பேர் பண்ணுறீங்களோ, ஏதோ ஒரு பாலிமர் மாதிரி ஏதோ ஒரு டாய் பண்ணுறாங்க, அந்த நிறுவனம் பேர் ஒரு சின்ன ஒரு பேரை வச்சு அதை நீங்களே ப்ரோப்ரேட்டர் ஒரே வீடு தான் அந்த ப்ரிமிசஸ் மட்டும் அந்த இபி சப் பில்லை வச்சுட்டு கொடுக்கலாம். இதுக்கு சின்ன சின்ன ஒரு அந்த ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய கரெக்டான மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அவங்க கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டா உங்கள் வீட்டிலே ஃப்ரண்ட் ரூம்லேயே வச்சு அந்த ரூமுக்கு ப்ரோரேட்டா ரெண்டல் மாற்றி கொடுப்போம். ஸோ அதை போல் அதை செய்ய வச்சு அந்த preparation of the document portion ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கரெக்டாக இருந்ததுன்னா லோன் வந்து சாங்ஷன் ஆகிறதுல ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லாத இருக்கணும்.
ஆட்டோமேட்டிக்காக
அடுத்தது அந்த சப்மிட்டிங் த அப்ளிகேஷன், இந்த ரெண்டும் ரெடி ஆச்சுன்னா just click of the button எல்லாம் சாஃப்ட் காப்பியாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, சாஃப்ட் காப்பி கண்டிப்பாக ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுக்கணும். இன் பிரின்சிபல் அப்ரூவல் உங்களுக்கு அனுப்பின உடனே ஹார்ட் காப்பி சப்மிட் பண்ணிட்டா லோன் சாங்ஷன் ஆகும். இதுதான் ப்ராசஸ். இதில் நம்ம எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக சப்மிட் பண்ணுறோம், அழகு இந்த சென்ஸ் தேவையான ஆவணங்களை கரெக்டான ப்ராசஸில் கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து loan sanction period is not at all hectic task.
எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணணுமா ma'am?
Number of applications, account holders அப்படின்னு வரும்பொழுது எவ்வளோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியறதுக்காகவாது அவங்க வந்து ஆன்லைன் பண்ண சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இது வந்து வில்லேஜில் தான் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது அங்கங்கே ஒரு இ சேவா மையம் இருக்குங்க, இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு பண்ணலாம். எல்லாரும் இன்றைக்கி வந்து நீங்கள் நகர்ப்புறத்தை விட கிராமப்புறங்களில் போனால் அவங்களுக்கும் இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் அதிகமாக தான் இருக்குது. இதனால எல்லா டாக்குமெண்ட்டும் போனால் அங்கே ஒரு ஜெராக்ஸ் கடை மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு கொடுத்தா கூட அவங்க சாஃப்ட் காப்பியை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே, அதிகம் படிக்காதவங்க கூட இதை ஈஸியாக சுலபமாக நம்ம
கண்டிப்பாக அவங்க இப்போது ஒன்றுமே கிசான் கார்டுன்னு அந்த அக்ரிகல்ச்சருக்கு கொடுக்குறாங்க, அந்த லாங்குவேஜ்லேயே அவங்களே போய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
எல்லாம் அந்த பயம் போச்சுனாலே நமக்கு டெக்னாலஜி வந்துடும்.
இந்த முத்ரா வங்கி கடன் திட்டத்தில் நம்ம ஒரு கடன் வாங்கும் பொழுது இதுக்கான வட்டி விகிதம் எவ்வளோ மேம்? இதை வந்து எந்த கால அளவுக்குள்ளே திரும்ப செலுத்தணும் மேம்?
பர்ஃபெக்ட். இன்றைக்கி ஜுவல் லோன் எடுத்தாலே 9%. ஸோ இது வந்து 9.3% இந்த முத்ரா லோனோட ஸ்டார்டிங். இப்போ நம்ம வந்து ஆவணங்கள்லாம் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளுக்கு ஒன்றும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் வைக்கிறீங்க, அந்த தொழிலில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் உங்கள் ப்ராடக்டை எப்படி விற்று நீங்கள் மார்க்கெட் பண்ணி பணம் பண்ணுவீங்க, அது எப்படி லோன் அடைப்பீங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் இப்போ தான் பண்ண போகிறேன், கரும்பு ஜூஸ் விற்கிறேன்னா கரும்பு 24 365 நாளும் உங்களுக்கு கிடைக்குமா? க்ரஷிங் மிஷினை மட்டும் வாங்கி போட்டு பாட்டில் அழகாக வச்சுட்டா எனக்கு விற்பனை ஆகுமா? அதனால் அவங்க வந்து இந்த தொழில்நுட்பங்கள் யாரை நீங்கள் சப்போர்ட்டுக்கு வச்சு பண்ண போகிறீங்க? நான் வந்து தொழில்நுட்பம் இல்லை, ஆனால் எனக்கு இந்த ஐடியா இருக்குது, நான் கிராமத்தில் நிறைய கரும்பு வெட்டுறேன், இவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது, இதை வச்சு செய்யலான்னு ஐடியா நல்லா இருக்குது. ஆனால் இது பண்ணும்போது அது கமர்ஷியலைஸ் பண்ண முடியுமா? இப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க வந்து இது ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் இதுதான் வைக்கல.
9.3% ஸ்டார்டிங் ரேட்னு வச்சுருக்காங்க. உங்களுடைய ரிஸ்க் அனலைஸ் பண்ணுவாங்க, உங்களால் இது மார்க்கெட் பண்ணி பொருளை இது பண்ண முடியும் முடியல அப்படின்ட்டு. ஒரு கைவினை பொருள் நல்லா அந்த ஆரி ஒர்க்கு அந்த எம்ப்ராய்டரிலாம் நல்லா பண்ணுறாங்க அந்த அம்மா. அவங்க பண்ணும்போது அவங்க வந்து ஜாப் ஒர்க்கே இத்தனை நாள் பண்ணி பண்ணி இத்தனை பண்ணுனா இத்தனை ரூபான்னு வாங்கினாங்க. அவங்க இந்த மாதிரி லோன் எடுத்துகிட்டு அவங்களுக்கு மார்க்கெட்டிங்கே பண்ண தெரில, பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. ஆனால் பண்ணி முடித்த பீசஸை விற்க தெரியல. ஸோ அது என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இருக்கும்போது சில சிக்கல்கள் வரும். அப்படி அதனால் அவங்க வந்து ஃபிக்ஸட் ரேட் வச்சுக்காத ஒரு நம்ம ரிஸ்க் ப்ரொஃபைலை வச்சு அதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. டென்யூர் அது ரீபேமெண்ட் கால அளவுங்கும்போது 5 வருஷம் கிஷோர், அதுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் கிடையாது. மற்ற சாரி சிஷுக்கு Kishore and Tarun second and third category இது 7 வருஷம் வரைக்கும்.
சிசு 7 7 வருஷம்.
அதில் அவங்க சீக்கிரமாகவும் ரீபே பண்ணலாம். எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மற்றதுக்கு என்ன ஃப்ளெக்சிபிலிட்டியோ அதுவும் இதில் இருக்குது. அதே மாதிரி இதில் செஞ்சு கொடுக்கலாம்.
முத்ரா வங்கி கடன் திட்டத்தின் கீழ் எந்த பிரிவினர் மேம் அதிகம் பலனடைஞ்சிருக்காங்க? இதுல சுய உதவி குழுவினர், குறிப்பா பெண்கள் எந்த அளவு பயன்பெற்றுள்ளனர் மேம்?
கண்டிப்பாக இதில் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்காங்க, விமன் அப்ளிகன்ஸு, மகளிர் சுய உதவிக்குழுன்னு சொல்கிற மாதிரி மகளிரை முன்னிட்டு செய்யக்கூடிய ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப்பு, பார்ட்னர்ஷிப்பு அந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் நிறையா இப்போ ஃபார்ம் ஆகி கிட்டத்தட்ட நம்ம வந்து 68% விமன் இந்த லோனில் இருக்காங்க.
ஆமாம் மேம், அதிக கடன் பெற்றவர்கள் வந்து பெண்களாக தான் இருக்காங்க.
பெண்களாக தான் இருக்காங்க. இது இன்னொரு ஒரு சர்வே 2018 லேபர் மினிஸ்ட்ரி பண்ணாங்க. அவங்களோட சர்வே பிரகாரம் வந்து விமன் பேரில் லோன் எடுக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாக வச்சுட்டு நம்ம செலவு பண்ணும்போது அதில் ஒரு 10 ரூபாய் ஐயோ கடனை வாங்கியிருக்கோமேங்கிற அந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் ஜாஸ்தியில் அதை வந்து அந்த கடனை திருப்பி தரக்கூடிய பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருந்து அவங்க நிறையா ரீபேமெண்ட் நல்லா பண்ணுறாங்கன்ற அந்த சர்வே முடிவும் அதில் வந்திருக்கு. அதனால் அவங்க வந்து விமன் மேலே இது கொடுக்கறது ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணி அதனால தான் உங்களுக்கு 68% வந்து மகளிருக்கே அது லோன் கிடச்சிருக்கு.
நேயர்கள் கேட்ட இந்நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதியை நாளை இதே நிகழ்ச்சியில் கேட்கலாம்.